திரைத்துறையிலையும் அரசியலையும் மிகப்பெரிய ஒரு சோகம் ஏற்பட்டிருக்கு. மறைந்த முன்னாள் முதலமைச்சர் கருணாநிதியுடைய மூத்த மகன் முக முத்து உடல்நலக் குறைவால் இன்னைக்கு காலமாயிருக்காரு. அவருக்கு வயது இப்போ 77 ஆகுது. கருணாநிதியுடைய மூத்த மனைவி பத்மாவதிக்கும் கருணாநிதிக்கும் பிறந்தவர் தான் முக முத்து. இவர் தமிழ் சினிமாவில் நடிகராக நடிச்சிருக்காரு. இவர் நடித்த படங்களில் பூக்காரி, பிள்ளையோ பிள்ளை, அணையா விளக்கு, சமையல்காரன் போன்ற படங்கள் ரசிகர் மத்தியில் பெரிய வரவேற்பு பெற்றுச்சான். 1970களில் கதாநாயகனாக நடித்து மிகப்பெரிய அளவில் பிரபலமாயிருக்காரு முக முத்து. அதுலேயும் குறிப்பாக சமையல்காரன் போன்ற திரைப்படம் இவருக்கு தமிழ் சினிமாவில் நல்ல ஒரு வரவேற்பை பெற்றுக் கொடுத்துருக்கு. தந்தையுடைய கலை ஆர்வத்தை போலவே முக முத்துக்கும் நாடகங்கள் நடிக்கிறது, அப்புறம் திரைப்படங்கள் நடிக்கிறதுன்னு பயங்கரமான ஆசை இருந்திருக்கு. தன் அப்பாவான கருணாநிதியிட சொல்லி அதன் பிறகு அவரால் அவர் திரைப்படங்களில் நடிக்க ஆரம்பிச்சிருக்காரு. 70களில் திமுக மேடைகளில் ஏறி கட்சியுடைய கொள்கையை விளக்க பாடல்களாக பாடி மக்கள் மத்தியில் மிகவும் பிரபலமாக இருக்காரு. எம்ஜிஆருக்கு போட்டியாக தான் கருணாநிதியால் திரைத்துறைக்கு கொண்டு வரப்பட்டிருக்காங்க முக முத்து. அவர் நடித்த திரைப்படங்களில் பிள்ளையோ பிள்ளை, பூக்காரி, சமையல்காரன், அணையா விளக்கு திரைப்படங்கள் பயங்கரமாக ஹிட் அடிச்சிருக்கு. அதுவும் சொல்லப்போனால் அவர் அப்போவே சில பாடல்களையும் பாடியிருக்காரு. அந்த பாடல்களும் மக்கள் மனதில் நல்லாவே இடம்பெற்றிருக்கு. அவருடைய நடிப்பு மற்றும் தோற்றம் அப்படியே எம்ஜிஆரை போலவே இருந்திருக்கு. அந்த காலகட்டத்தில் எம்ஜிஆரே அவர் கூப்பிட்டு, உனக்குன்னு தனி ஸ்டைலில் நீ நடித்தா மட்டும்தான் மக்கள் மத்தியில் பிரபலமாவ, என்ன காப்பி அடித்தா கண்டிப்பாக உன்னால் முன்னேற முடியாது அப்படின்னு எம்ஜிஆரில் அவருக்கு வார்னிங்கும் கொடுக்கப்பட்டிருக்கான். இப்படியாப்பட்ட இந்த நேரத்தில் தான் வயது மூப்பு மற்றும் உடல்நல பிரச்சனையால் பாதிக்கப்பட்டிருந்த முக முத்து சென்னையில் இன்னைக்கு திடீர்னு இறந்துருக்காரு. கொஞ்ச நாளாவே உடல்நல சரியில்லாமல் சென்னையில் தான் தங்கி இருந்திருக்காரு. இதுக்கிடையில தான் அவருக்கு உடல்நல குறைவு அப்படிங்கிறது ரொம்பவுமே மோசமாக போயிருக்கு. அந்த நிலைமையில இன்னைக்கு முக முத்து காலமாயிருக்காங்க. அவரது உடல் சென்னையில் இருக்கக்கூடிய ஈச்சம்பாக்கத்தில் அவருடைய வீட்டில் தான் அஞ்சலிக்காக வைக்கப்பட்டிருக்கான். இதற்கிடையே திமுக சார்பில் இன்னைக்கு நடைபெற இருந்த அனைத்து நிகழ்ச்சிகளும் ரத்து செய்யப்பட்டிருக்கு. முக முத்துடைய வாழ்க்கை, கலை, அரசியல், தனிப்பட்ட சவால்கள் என பல பரிமாணங்களை பிரச்சனைகளையும் சந்திச்சு தான் முக முத்து இன்னைக்கு மரணம் அடைஞ்சிருக்காரு. இந்த செய்தி கேட்டு திமுகவுடைய முக்கிய தலைவரும் தமிழ்நாட்டுடைய முதலமைச்சருமான mk ஸ்டாலின் ரொம்பவுமே அதிர்ச்சிக்குள்ளா இருக்காங்க. முக முத்தோட இறப்பு அப்படிங்கிறது மு க ஸ்டாலினை ரொம்பவுமே வெகுவா பாதிச்சிருக்கு. அந்த செய்தி கேட்டவுடனே மு க ஸ்டாலின் நில தடுமாறி போயிட்டாராம். உடனடியாக அவருக்கு இருந்த எல்லா அப்பாயின்மெண்ட்டும் கேன்சல் பண்ணிட்டு இப்போ முக முத்துடைய குடும்பத்தை பார்க்கவும் அவருக்கு இறுதி அஞ்சலி செலுத்துறதுக்காகவும் சென்னையில் இருக்கக்கூடிய ஈச்சம்பாக்கத்தில் அவருடைய வீட்டுக்கு புறப்பட்டு போயிருக்காங்க. அங்க மிகப்பெரிய ஒரு கூட்ட நெரிசல் ஏற்பட்டிருக்கான். பொதுமக்கள், அப்புறம் திமுக தொண்டர்கள், சினிமா துறை மிக முக்கியமான பிரபலங்கள்னு எல்லாருமே இப்போ அவங்க வீட்டை முற்றுகையிட்டிருக்காங்க. அவருடைய இறுதி சடங்குல கலந்துக்கிட்டு அவருக்கு அஞ்சலி செலுத்துறதுக்காக எல்லாருமே அவருடைய வீட்டுக்கும் படையெடுத்து போயிட்டு இருக்காங்க. இந்த விஷயமும் இப்போ தமிழ் சினிமாவிலையும் அரசியலையும் மிகப்பெரிய ஒரு பரபரப்பையும் அதிர்ச்சி கலந்த சோகத்தையும் இப்போ ஏற்படுத்தியிருக்கு.